ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு மரம் ஆயிரம் தீக்குச்சிகளை உருவாக்கும். ஆனால் ஒரு தீக்குச்சி ஒரு காட்டையே அழித்துவிடும். ஆயிரம் வார்த்தைகளை அன்பாக பேசியிருந்தாலும் ஒரு வார்த்தையில் எல்லா உறவுகளையும் முறித்துவிடும். கோபம் என்பது புயல் காற்றை போன்றது. கொஞ்ச நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்துவிடும். பொறுமை மட்டுமே பெருமை சேர்க்கும். மனதை பூ போல வைத்திருக்க வேண்டும். அதற்கு மனதை பூ போல் வைத்து கொண்டால் பொறுமை பெருமை சேர்த்துவிடும். மனது விரியும் போதுதான் நல்ல எண்ணங்கள் மழை போல கொட்டும். புதிய சிந்தனைகள் பிறக்கும் உனக்குள். வாழ்க்கை என்பது என்ன? நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் போன்றது. மென்மையாக பேசும்போது இனிமையாகவும், வன்மையாக பேசும்போது கசப்பாகவும் இருக்கும். இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஓம் சாய்ராம்.